Hi friends, welcome to Fun City Kids FCK. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் குலதெய்வத்தை பற்றி பார்க்கலாம். நம் குலத்தையும் குடும்பத்தையும் காப்பாற்றுவது குலதெய்வம் தான். அதனால் நம்ம குலதெய்வத்தை வணங்குவது ரொம்ப நல்லது. வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம குலதெய்வத்தை பார்த்துட்டு வரணும். நாளைக்கு மிக முக்கியமான ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாளை செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து பௌர்ணமி நாளும் வருகிறது. அதனால் இந்த ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளை நம்ம அவரவர் குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே குலதெய்வத்தை மனதார வழிபடுவதால் குலதெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நீங்கள் குலதெய்வத்தை வணங்கும் பொழுது ஓம் குலதெய்வமே போற்றி அப்படின்னு ஒரு 108 முறை சொல்லி குலதெய்வத்தை மனதார வணங்குங்கள். அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் குலதெய்வமே போற்றி. Bye friends.
இத்தோடன் இந்த வீடியோவை பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.